அனைவருக்கும் வணக்கம். நேற்று முன்தினம் I P L final நடந்தது. அந்த ஃபைனலில் ஆர்சிபி வின் பண்ணாங்க. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் வந்து வின் பண்ணியிருக்காங்க. பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம், பதினேழு வருஷத்துக்கு அப்புறம் பதினெட்டாவது வருஷம் அவங்க வின் பண்ணியிருக்காங்க. ஆர்சிபியோட வெற்றியை கொண்டாடும் விதமாக நம்ம கர்நாடகா பெங்களூரில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பேரணி வச்சுருந்தாங்க. அதற்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வெற்றி பேரணி வேணாம், அது போக்குவரத்துக்கு பெரிய இடையூறாக இருக்கும், அதனால வந்து சின்னசாமி ஸ்டேடியத்தில் வெற்றி விழா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சின்னசாமி ஸ்டேடியத்தில் வெற்றி விழா வச்சாங்க. அதில் என்ன கூத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினோரு பேர் உயிரிழந்திருக்காங்க. ஏன், எதுக்காக உயிரிழந்தாங்க? அவ்வளோ கூட்டம். சரி, அவ்வளோ கூட்டத்துக்கு முன்னேற்பாடு இல்லையா அப்படின்னா, சின்னசாமி ஸ்டேடியத்தோட கெப்பாசிட்டியே வந்து முப்பத்தி எட்டாயிரம் பேர் தான் அந்த ஸ்டேடியத்தோட கெப்பாசிட்டியே. ஆனால் அங்கே வந்திருந்தவங்களோட எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் பேர் வந்திருக்காங்க. அதனால அங்கே கூட்ட நெரிசல் ஏற்பட்டு அந்த கூட்ட நெரிசலில் மூச்சு திணறி பதினோரு பேர் செத்துருக்காங்க. இதற்கு கர்நாடகாவில் ஆட்சி செய்யக்கூடிய அந்த காங்கிரஸ் அரசாங்கம் என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்க்கலையாமாங்க. எவ்வளோ பெரிய பதில் பாருங்க, எவ்வளோ பெரிய பதில், எதிர்பார்க்கலையாமா இவ்வளோ பேர் வந்துருவாங்கன்னு. அதனால இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்து போச்சாமா. அதனால பிணத்தை வச்சு அரசியல் செய்யாதீங்கன்னு கர்நாடகாவில் ஆட்சி செய்யக்கூடிய காங்கிரஸ் அரசாங்கம் சொல்றாங்க. அதாவது காங்கிரஸ் ஆட்சி செய்யக்கூடிய லட்சணம் இதுதான், பார்த்துக்கோங்க, லட்சணம் இதுதான். இந்திய டீமோட வெற்றி பேரணியை சூப்பராக நடத்திட்டாங்க மகாராஷ்டிராவில் மும்பையில். உங்க எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்திய டீமோட வெற்றி பேரணியை நடத்தினாங்க மும்பையில், அவ்வளோ சூப்பராக நடத்தினாங்க. ஆனால் ஒரு ஐபிஎல் டீமோட வெற்றி பேரணியை இந்த கையாலாகாத இந்த காங்கிரஸ் அரசாங்கத்தால் நடத்தி முடிக்க முடியல, நல்லபடியாக நடத்தி முடிக்க முடியல. கும்பமேளா நடந்தது உத்தரப்பிரதேசத்தில், பல கோடி பேர் வந்தாங்க, பயங்கரமான கூட்டம். அவ்வளோ பேர் வந்த நிகழ்ச்சியிலேயே முப்பது பேரோ இருபத்தஞ்சி பேரோ இறந்து போயிட்டாங்க. அதற்கு என்ன பேச்சு பேசினாங்க இந்த எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தியெல்லாம் என்ன பேச்சு பேசினாரு? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற இடம் தெரியாம அமைதியாக இருக்காரு. கர்நாடகாவில் நடக்கிறது அவங்க ஆட்சி இல்லையா, அதனால அமைதியாக இருக்காரு. அதாவது வாய் மட்டும் பேசுறாரு, நரேந்திர மோடி இல்லை சரண்டர் மோடி அப்படின்னு வாய் மட்டும் பேசுறாரு எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள்.
उधर से ट्रंप ने एक इशारा किया, फोन उठाया, कहा मोदी जी क्या कर रहे हो? नरेंद्र सरेंडर। और जी हजूर करके नरेंद्र मोदी जी ने
இவ்வளவு நக்கல் நையாண்டி பேசுகின்ற ராகுல் காந்தி அவர்கள், அதாவது pakistan நாட்டோட நம்ம பிரதமர் அவர்களை கம்பேர் பண்ணி இழிவாக பேசக்கூடிய, குறைத்து மதிப்பிட்டு பேசக்கூடிய நம்ம ராகுல் காந்தி அவர்களுக்கு இந்த விஷயம் கண்ணுக்கு தெரியலையா? இந்த விஷயம் காதுக்கு வரவில்லையா? இந்த விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லையா? உங்கள் முதலமைச்சர் என்ன சொல்றாரு? நாங்கள் எதிர்பார்க்கல. எப்படி இப்படி கூச்சமே இல்லாமல் சொல்கிறாங்கன்னு தெரியல. இதற்கெல்லாம் ஒரு தரமான பதிலடி மக்கள் கொடுத்துட்டு அப்போது மக்களும் சொல்லுவாங்க, நாங்கள் என்ன பண்ணுறது, நாங்கள் எதிர்பார்க்கல இப்படி நடக்கும்னு, காங்கிரஸ் தோக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கல அப்படின்னு மக்களும் அன்னைக்கு அப்படியே அலட்சியமாக சொல்லிட்டு போயிடுவாங்க. நீங்கள் கவலையப்படாதீங்க.